craft. இப்போது நம்ம லைவ்ல கனெக்ட் ஆயிருக்கோம். இந்த பேஸ்கெட்ஸ் எப்படி நான் மதியம் போடுறதுன்னு உங்களுக்கு சொல்லி இப்போ நான் மூணாவது லைன் போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு இங்கே ஏணிப்படி முடிச்சு லேடர் not எப்படி போட்டோம் அப்படின்றது உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். லேடர் not போட்டு இப்போது அடுத்த வருஷம் நம்ம ஜாயின் பண்ணுறோம். இப்போ இங்கே ஒயர் ஜாயின் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு வருஷம் போட்டுட்டேன். இப்போது நாலாவது வருஷம் நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நாலாவது வருஷம் போடுறோம். இப்போ என்ன நாட் போடணும்னா நார்மல், ஏன்னா பேரலாக போகிறதுக்கு அடுத்த ஒயர் வந்து நார்மல் not தான் போடணும். ஃபஸ்ட்டு ஒயரில் சிவன் கண் போடுவோம், அடுத்த ஒயரில் நார்மல் not போடுவோம். இப்போ அடுத்தது சிவன் கண். சரிங்களா? சிவன் கண்ணு, அடுத்தது நார்மல் நாட்டு. நம்ம ஃபாஸ்ட்டாக போடலாம். ஃபாஸ்ட்டாக போட்டுட்டு நான் எப்படி ஒயரை கட் பண்ணுறேங்கிறது இந்த லைவில் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பாருங்கள், சிவன் கண் போட்டாச்சு. அடுத்தது நார்மல் not போடணும். அடுத்தது சிவன் கண் போடணும். இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து வச்சு தான் நம்ம போடணும். சரிங்களா? பாருங்கள், சிவன் கண் போட்டாச்சு. நல்லா நாட்ஸை டைட்டாக போட்டுக்கோங்க. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ டைட்டாக போட்டிருக்கேன்னு. அடுத்தது நார்மல் நாட்டு, அடுத்தது சிவன் கண். ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. லைவ்ல கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா மற்றவங்களுக்கும் போய் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ சிவன் கண், அடுத்தது நார்மல் நாட்டு. நம்ம ஒயர் சொருகி எப்படி டிசைன் மாற்றுறோம் அப்படின்றது தான் இதில் காமிக்கிறேன். சரிங்களா? அடுத்தது சிவன் கண். பாருங்க, நாட்ஸ் நல்லா டைட் பண்ணி போட்டுக்கோங்க. நாட்டு உங்களுக்கு டிஃபர் ஆகாது. இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுக்கும் டிஃப்ரெண்ட் உனக்கு உங்களுக்கு தெரியாது நம்ம ஃபினிஷ் பண்ணும் பொழுது. இப்போ நார்மல் நாட்டு, அடுத்தது சிவன் கண். ஒயர் சொருகி எப்படி பேட்டர்ன் மாற்றி போடுறோம் அப்படின்றது தான் நான் டுட்டோரியல் எடுத்துட்ருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பேஸ்கெட்டில் ஒயரை சொருகி டிசைன் எப்படி நம்ம மாற்றுறோம் பார்த்தீங்களா? இதுதான் ஒயர் சொருகியிருக்கேன். இது உள்ளெல்லாம் நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த பக்கம் நான் லாக் பண்ணல. இந்த மாதிரி பேட்டர்னை எப்படி நம்ம மாற்றுறோம் அப்படின்றது தான் கிளாஸ் எடுத்துட்ருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நார்மல் நாட்டு, சிவன் கண் போட்டுட்டோம், நார்மல் நாட்டு.
அடுத்தது சிவன் கண், அடுத்தது நார்மல் நாட்டு. இப்படி மாற்றி மாற்றி தான் போடணும். சரிங்களா? நல்லா டைட் பண்ணி போட்டுக்கோங்க நாட்டை. அடுத்தது நார்மல் நாட்டு. லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. ஒரு லைக் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறதுக்கு வரீங்க, ஆனால் லைக் பண்ணுறதுக்கு மனம் வர மாட்டேங்குது. சரிங்களா? லைக் பண்ணுங்கள், அப்போ தான் மற்றவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் போய் கிடைக்கும். உங்களால் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியலனாலும் இந்த வந்து ஒரு லைக் பண்ணுறது ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியாக தான் நான் சொல்கிறேன். லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் போய் கிடைக்கும். கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுறவங்க நோட்டிஃபிகேஷனால் பயன்பெறுவாங்க. ஓகேங்களா? லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். உண்மையாலே இது வேணும், பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கணும் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் போட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா. அதுக்காக தான் லைக் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறது. ஓகேங்களா? இப்போது சிவன் கண், அடுத்தது நார்மல் நாட்டு. ஒயர் சொருகி டிசைன் பேட்டர்னை மாற்றுறோம். ரெண்டு லைக் பண்ணியிருக்கீங்க. ரெண்டு லைக் பண்ண உள்ளங்களுக்கும் மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Once again thanks. இனி லைக் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஒரு thank பண்ணிக்கலாம். நம்ம கமெண்டும் பண்ணுங்கள். கமெண்டும் ஓப்பனில் தான் இருக்குது. கமெண்ட் பண்ணாலும் உங்கள் நேமை நான் சொல்கிறேன் கமெண்ட்டில். சரிங்களா? அடுத்தது நார்மல் நாட்டு. ஓ, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பாக்கியலட்சுமி தினேஷ் ஹாய். அடுத்தது சிவன் கண். டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம், நான் டவுட்டும் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? ஒயர் சொருகி எப்படி டிசைனை நம்ம சேஞ்ச் பண்ணி பேஸ்கட் பின்னுறோம் அப்படிங்கிறது தான் இதில் நான் காமிக்கிறேன். அடுத்தது நார்மல் நாட்டு, அடுத்தது சிவன் கண். முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலை. நிறைய பேஸ்கட்டோடைய டிசைன்ஸ் நான் பின்னி காட்டுறேன். எல்லா பேஸ்கட்டுமே all type of basket, tape கூடையில் டிசைன் எப்படி பண்ணுறது, நார்மல் நாட்டு, சிவன் கண்ணில் டிசைன் எப்படி பண்ணுறது, அடுத்தது கிராஸ்கட் கூட, நெல்லிக்காய் முடிச்சில் எப்படி டிசைன் பண்ணுறது, கூடையில் வேரியேஷன் நாட்ஸ் எப்படி போடுறது நெல்லிக்காய் நாட்டில் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி லேடர் நாட்டு ஒவ்வொரு இதுலேயும் வந்து உள்ளுக்குள்ளேயே போகிற மாதிரி. சில பேர் இப்போ தான் வந்து நான் வந்து இப்போ ரெண்டாவது இதில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து நார்மல் நாட்டில் எப்படி லேடர் not போடணுன்னு, அதாவது உள்ளுக்குள்ளேயே ஒயர் உள்ளேயே நாட்குள்ளேயே போகிற லேடர் not சொல்லி கொடுத்தேன். இப்போ சிவன் கண்ணில் சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்தது நெல்லிக்காய் முடிச்சில் நான் சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளேயே போகிற நாட்ஸ் எப்படி போடணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பேஸ்கெட்லேயும் நான் அடுத்தடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நார்மல் நாட்டில் சொல்லி கொடுத்தேன். அடுத்தது சிவன் கண்ணில். சிவன் கண்ணில் வந்து நீங்கள் அதாவது நார்மலாக போடுற லேடர் நாட்டு வந்து நார்மல் நாட்டில் தான் போட முடியும். ஆனால் நான் சொல்லிக் கொடுக்குற லேடர் நாட்டு நீங்கள் சிவன் கண்ணிலையும் போடலாம், நார்மல் நாட்லேயும் போடலாம். சரிங்களா? ரொம்ப ஈஸி ஆஃப் வே, பிகினர்ஸ் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம் லேடர் நாட்டு. சரிங்களா? அடுத்தது சிவன் கண். பேரலாக ரெண்டு ஒயர் போச்சுன்னா அதில் ஃபஸ்ட்டு ஒயரு சிவன் கண் தான் போடுவோம், நெக்ஸ்ட்டு ஒயரு லேடர் not போடுவோம். செவன்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸாக இருக்கீங்க, லைக்கே காணாமே. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்து ஹாய். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் நேமோட நான் ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க, நான் நேமையும் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது சிவன் கண். பிடிச்சிருக்கா என்னோட டுட்டோரியல்? பிடிச்சிருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்து பிடிச்சிருக்கா? பாக்யலட்சுமி மேம் பிடிச்சிருக்கா? ஏன்னா எனக்கும் சிவன் கண் நார்மல் not, Sivan கண் நார்மல் நாட்டுன்னு சொல்லிகிட்டே போகிறதுக்கும் உங்கள் கமெண்ட்டையும் படித்து நான் ஆன்சர் பண்ணிகிட்டே இந்த பேஸ்கெட்டை உங்களுக்கு போட்டு காமிப்பேன். ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் வராது. சரிங்களா? இப்போ ஃப்ரண்ட் வியூ பண்ணிகிட்ருக்கோம், ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் வராது. ஓகேங்களா? சைடு வால், பேக் போர்ஷன், இந்த பக்கம் சைடு வால், இதில் மட்டும் டிசைன் வரும். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஏதாவது டெக்கரேட் பண்ணுறதுனா பேஸ்கெட்டில் டெக்கரேட் பண்ணிக்கலாம், ப்ளைனாக இருக்கும் ஃப்ரண்ட்டில். சரிங்களா? அந்த பேட்டர்ன் தான் இப்போது உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். நிறைய மாடல்ஸ் போடலாம். தேவைப்படுறவங்க டுட்டோரியல் தெரிஞ்சுக்கணும், மாடல்ஸுன்னு வெரைட்டிஸாக பேஸ்கெட் போட்டு பழகிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் கற்றுக்கலாம்.
நம்ம சேனலில் ரெடி டு சேலில் நிறைய பேஸ்கெட் போட்டுட்ருக்கோம். பேஸ்கெட் தேவைப்படுறவங்க nine three six one two double ஃபோரில் வந்து சேட் பண்ணியும் கால் பண்ணியும் பேஸ்கெட்டை பை பண்ணிக்கலாம். நீங்கள் அடிக்கடி நான் இப்போ வந்து ரெடி டு சேலில் போட்டுட்ருக்கோம். ஏன்னா ரீசெல்லருக்கு நம்ம நிறைய பண்ணி கொடுக்குறோம். அவங்களுடைய பேஸ்கெட்ஸ் வந்து வீடியோவில் காட்ட வேண்டாம் அப்படின்னு ஒரு தாட் வைக்கிறாங்க. அதனால் ஒரு சில ரீசெல்லர் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. பெர்மிஷன் கொடுக்குற ரீசெல்லர் பேஸ்கெட்டை நம்ம லைவில் காமிக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோவும் அப்லோட் பண்ணிடுறேன். ஒரு சில ரீசெல்லர் அவங்களுக்கு பிஸ்னஸில் ஏதோ ஒரு பாதிப்பு வரும் போல இருக்குது. அதனால் அந்த மாதிரி போடும் பொழுது இப்போ நான் என்ன பண்ணிக்கிறதுனா ரெண்டு பேஸ்கெட்டுக்கோ அல்லது மூணு பேஸ்கெட்டுக்கோ மெஷர்மெண்ட்ஸு போட்டு நான் கட் பண்ணி அந்த பேஸ்கெட்டை நம்ம ரெடி டு சேல்லையும் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ரீசேல் பண்ணுறது நமக்கு கரெக்டாக அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. எல்லாருமே பிஸ்னஸாக தானே பண்ணுறோம். நம்ம அவங்க ரீசேலர் கரெக்டாக அமௌண்ட் கொடுத்துட்றாங்க. எந்த ஒரு பார்கெயினும் நம்மக்கிட்ட பண்ணுறதில்ல. அப்போ அவங்க கேட்குறது ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு பண்ணுற பேஸ்கெட்டை நீங்கள் வீடியோவில் காட்டாதீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அவங்களோட ப்ராப்ளம் தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க பர்மிஷன் கொடுக்குறவங்களுடைய வீடியோ மட்டும் நான் அப்லோட் பண்ணுறேன். மற்றபடி பெர்மிஷன் இல்லாததை வந்து நான் வந்து பண்ணுறதில்ல. அது வந்து அவங்கள அவங்க கேட்குறது இந்த ஒரு விஷயந்தான். கரெக்டாக பே பண்ணிடுறாங்க. எந்த விதமான பார்கெனிங்கும் கிடையாது நம்மக்கிட்ட. நீட்டாக கொடுத்துட்றோம் அவங்களுக்கு. அப்படின்ற பட்சத்தில் ஏன் நம்ம வந்து அதை குளறுபடி பண்ணிகிட்டு இருக்கணும்? அதனால் அது தேவையில்லை. நம்ம சேனலில் என்னுடைய விருப்பம், எனக்கு அது பிடிச்சிருக்கு. அவங்க கேட்டது எனக்கு ஒரே விஷயம், ஓகே சொல்லிட்டேன். நான் அதுக்கு ஏன் நம்ம அதுக்கு மாற்றம் என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு போ பின்னும் பொழுது ஒரு ரெண்டு பேஸ்கெட்டுக்கு எக்ஸ்ட்ரா வெட்டி என்ன அழுகியா போக போகுது? ஒன்றும் கிடையாது. ரெடி டு செல்லில் போட்டு சேல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது சிவன் கண். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய கிளாஸஸ் எடுக்கிறேன். அடுத்தடுத்து பீடட் கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஆகஸ்ட் ஆடி பதினெட்டு முடியட்டும். ஆகஸ்ட் மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அது முடிஞ்சிடுச்சுன்னா பூஜையெல்லாம் இருக்குது குலதெய்வ கோவிலில், அதுக்கெல்லாம் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருக்குது. அதுக்கு இடையிலையும் நம்ம நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களில் யாருக்காவது நவராத்திரிக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. குயிக்காக பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? நான் அப்படி எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நான் லைவில் வந்துடுறேங்க. சரிங்களா? டைம் கிடைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் பர்சன். சரிங்களா? அதுதான் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நிறைய பேஸ்கெட் நியூ நியூ மாடல் நான் போட்டு காமிக்கிறேன். இன்னும் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குங்க. நம்ம நிறைய ரீசெலர்களுக்கு போட்டு கொடுத்துட்ருக்கோம். நம்ம இன்றைக்கி தான் வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆக போகுது. ஆ அதையும் சொல்கிறேன், ஆகஸ்ட் ஃபிஃப்த்து தான் நான் சேனல் ஆரம்பித்தேன். இப்போ இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்த்து வந்தால் டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. நம்ம மூவாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம். இதுவே நான் பெரிய காட் ப்ளஸ்ஸாக நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்க நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகி தான் இந்த சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நான் டூ இயர்ஸ்லேயே three thousand five hundred subscriber reach பண்ணிக்கிறது ரொம்ப சந்தோஷம். கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு போதும் இந்த சப்ஸ்கிரைபரை ரெகுலராக பார்த்தாங்கன்னா, என் சேனலை ரெகுலராக பார்த்து அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அதுவே போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சு பத்தாயிரம் வியூஸ் போகுதா? கிடையாது. குறைஞ்ச சப்ஸ்கிரைபர் வச்சு மூவாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் மூவாயிரத்தி ஐநூறு வியூஸ் போனாலே போதுமானதுங்க. அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தனாவே போதுமானது எனக்கு. இதுவே நான் நிறைவாக நினைக்கிறேன். அதிக சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்ற தாட்டெல்லாம் எனக்கு கிடையாது. நான் கற்றுக் கொடுக்குறேன். என்னுடைய இதை வந்து கற்றுக்க விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அதே மாதிரி பேக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பேக்ஸை வாங்கிக்கிட்டிங்கன்னா போதுமானது. அதிக சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு அதிக வியூஸ் போகணும் அப்படின்ற தாட்லாம் கிடையாது. சொல்லி கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை என்னோட அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் சொல்லி கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா போதுமானது. இந்த பேட்டர்ன் வந்து யாராவது சேனலில் போட்டிருக்காங்களா என்னெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆல்ரெடி இதை நம்ம ரீசெலருக்கு பண்ணி கொடுத்த பேட்டர்ன் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதே ரீசெலரே மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து இந்த பேட்டர்ன் வேணும் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, பழசு அப்படியே அந்த டைலரிங் பில்லில் பார்த்தீங்கன்னா அந்த எல்போ ஹேண்டு இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு போட்டிருந்துருப்பாங்க. அப்புறமே ஷார்ட் ஹேண்ட் போட்டாங்க ப்ளவுஸில். இப்போ மறுபடியும் அந்த மாதிரி வராங்களா, அந்த மாதிரி தான் பேஸ்கெட்லேயும் வரும் போல் இருக்குது. இதெல்லாம் ஆதிகால பழைய பேட்டர்ன் தான். இப்போ மறுபடியும் வந்து ட்ரெண்டுக்கு வர மாதிரி புதுசாக மறுபடியும் அதையே போட்டு கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. நம்ம போட்டு கொடுக்குறோம். சரிங்களா? இதில் வேறு வேறு பேட்டர்ன் போடலாம். ஒன்று ஒன்றா நான் கற்றுக் கொடுக்குறேன் உங்களுக்கு. சரிங்களா? எல்லாத்தையும் அட்டன் டைமில் சொல்லிக் கொடுக்க முடியாதுல்ல, ஒவ்வொன்றா நான் கற்றுக் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது சிவன் கண் போட்டு நார்மல் not போட்டுகிட்டே வரோம். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. சரிங்களா? இன்னும் ஒரு பத்து நாட் போட்டால் ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒயரை கட் பண்ணி விட்டுறலாம். ஏதாவது நாலு வருஷம் நான் போட்டேன். உள்ளே இன்னர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் கலர் ஒயரை, அதை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். வெளியில் இருக்க அவுட்ரு ஒயரை சாண்டில் வச்சுட்டு இனி பின்னிட்டே போகலாம். சரிங்களா?
இந்த பேஸ்கெட் ஃபினிஷ் பண்ணி வரும்பொழுது ரொம்ப அழகாகவே இருக்குங்க. ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும். இந்த பேஸ்கெட் நான் வந்து ரெடி டு சேலில் தான் போட போகிறேன். சரிங்களா? இது வந்து கிளாஸ்க்காக எடுத்தது தான். கேட்டாங்கங்கிறதுக்காக வாட்ஸ்அப்பில் வந்து நான் பேபி பிங்க் ஒன்று அதை ஆர்டருக்காக போட்டேன். பேபி பிங்க்கும் மிலிட்ரி க்ரீன் அது ஆர்டருக்காக போட்டேன். அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து எங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டாங்க. அதுக்காக தான் இது வந்து நான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். இது ரெடி டு சேலில் தான் போட போகிறேன். யாருக்காவது இந்த பேஸ்கெட் வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. சிவன்கண் நார்மல் not. Like பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. ஒயர் சொருகி எப்படி நம்ம பேட்டர்னை மாற்றுறோம் அப்படின்றது தான் இந்த பேஸ்கெட்டில் நான் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன், டுட்டோரியல் எடுத்துகிட்ருக்கேன். இன்னும் நிறைய பண்ணலாங்க. கைவினை பொருட்களில் வந்து பேக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்தடுத்து நான் நிறைய சொல்லி கொடுக்குறேன். இனி நம்ம ஃப்ரீ ஆகிடுவோம். இனி வந்து நமக்கு ஒன்றும் இல்லை, எல்லா பர்சனல் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு, பையனுடைய எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனி செப்டம்பர்லேருந்து இந்த நவராத்திரியோட ஆர்டர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு, கம்ப்ளீட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதையும் கம்ப்ளீட் பண்ணி சீசன் டைம்னு சொல்கிறேன்ல, அதான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயப் ஆகிடும். அப்புறம் இருந்தாலும் நான் ரெகுலர் லைவ்ல வர்றதுக்கு பண்ணுறேன். முடிஞ்சப்போ லைவ்ல வந்துடுறேங்க. டைமிங் கொடுத்து லைவ்ல என்னால் இப்போதைக்கு வர்றதுக்கான பாசிபிள் இல்லை. சரிங்களா? அந்த டைமுக்கு கரெக்டாக வருவா அப்படின்னு சொல்கிற பாசிபிள் இல்லை. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்துடுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, நம்ம ஏணிப்படி முடிச்சு போட போகிறோம். இப்போது இது லேடர் நாட்டு, சாரி சிவன் கண். இந்த டபுள் ஒயரில் போடும் பொழுது நீங்கள் நல்லா டைட் பண்ணி போடுங்க. நல்லா கீழே மேலே எல்லாத்தையும் டைட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு நாட்டோட வேரியேஷன் தெரியாது. சரிங்களா? ஏன்னா ரெண்டு ஒயர் போடும் பொழுது மொத்தமாக இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் உங்களுக்கு வரும். நான் எடுத்திருக்க ஒயரு டால்ஃபின் கம்பெனி, அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் வராது. ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், லேடர் not போட போகிறோம். இப்போ பார்த்தீங்களா? இப்போது இந்த இடத்துல வந்து என்ன நாட்டு வரும்னா சிவன் கண் வரும். ஏன்னா பேரலாக போகுது ரெண்டு ஒயரு. அதில் ஃபஸ்ட்டு ஒயரை நம்ம சிவன் கண் தான் போடுவோம். சிவன் கண் போட்டிருக்கேன். சரிங்களா?
சிவன் கண் போட்டேன். இப்போ என்ன பண்ணோம், லேடர் நாட்டு. இப்போ பாருங்களேன், இப்போ பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணியே காட்டுறேன். ம் இப்போது இந்த நாட்டு, இந்த வரிசை, இந்த வரிசை, இந்த இடையில இருக்கிறது மட்டும் எதுலேயும் சேராமல் இருக்கும் பாருங்களேன். இந்த ஒயரு இந்த வரிசையிலையும் சேர்ந்துருக்காது ஈவனா, இந்த வரிசையில் நம்ம போட்டுட்டு வர வரிசையிலையும் சேர்ந்துருக்காது. இது ரன்னிங் ஒயரு, சரிங்களா? இது அடுத்த கட் ஒயரு. இந்த ஒயர் பாருங்க தனியாக இருக்கும். இந்த ஒயரை இப்படி எடுத்து இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இங்கே ஒரு கிராஸாக போகுது பார்த்தீங்களா? ஒயர் உள்பக்கம் ஒரு ஒரு ஒயர் கிராஸாக போகுதுல, அதில் உள்ளே விட்டு சொருகி இப்படி வெளியில் எடுத்துக்கணும். எடுத்து ஒரு லூப் மாதிரி வச்சுக்கணும். இப்போ இங்கே கொண்டு வந்திருக்கீங்களா ரன்னிங் ஒயரு, இந்த ரன்னிங் ஒயரையும் மடித்து இந்த லூப்புக்குள்ளே இந்த லூப்பை விட்டுக்கோங்க. விட்டுட்டு எப்போதும் போடுற மாதிரி இந்த ஒயரை மடித்து வச்சு இப்படி நாட் போடுங்க. பாருங்க, போட்டேன், கண் மாறவே இல்லை பாருங்க. இது படுக்கை சிவன் கண், இது நேர் சிவன் கண், மாறல. இப்போ என்ன பண்ணால் இந்த ரன்னிங் ஒயரை வந்து அடுத்த நாட் இருக்குல்ல, இந்த ரன்னிங் ஒயரை பின்னாடி கொண்டு போயிட்டு அடுத்த நாட்டை எடுத்து மேலே வச்சிடணும். இந்த நாட்டில் இந்த அடுத்த கட் ஒயர் எடுத்து மேலே வச்சுட்டு இதில் நாட் போடக்கூடாது, இதுக்கு அடுத்ததில் போடணும். இதுக்கு அடுத்தது எது பாருங்கள், பேரலாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டில் என்ன போடுவோம், சிவன் கண் போடுவோம். சரிங்களா? இப்போ போட்டுட்டு டோட்டலாக எத்தனை லைன் நம்ம போட்டிருக்கோம் இந்த ஒயரை சொருகிட்டு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் நாட்டை வந்து நல்லா டைட் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த ஒயர் இங்கே தான் நான் சொருகியிருக்கேன் இந்த இடத்துல. சரிங்களா? இந்த இடத்துல நான் சொருகியிருக்கேன். சொருகிட்டு இதுக்கப்புறம் எத்தனை வரிசை நான் போட்டிருக்கேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு வரிசை. இதோட நாலு வரிசை போட்டாச்சு. இங்கே லேடர் not போட்டு அஞ்சாவது வரிசைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம இந்த ஒயர் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறணும். இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் இந்த ரெட் கலர் ஒயர் முன்னாடி போகுது பாருங்கள், இது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறணும். எல்லாத்துலேயும் இந்த பன்னெண்டு ஒயர் நம்ம ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா, சாண்டில் ஒயர் எல்லாத்தையும் எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. முன்னாடி வச்சுட்டு இந்த ரெட் கலர் ஒயரை பின்னாடி போகுங்களா பேக் சைடில், அதை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெகுலராக கொடுத்து போட்டுகிட்டே வரணும். இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே காட்டுறேன் பாருங்கள்.
உள்ளுக்குள்ளே இந்த சொருகுன ஒயரெல்லாம் நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஒயரெல்லாம் எடுத்து இங்கே பாருங்கள், நம்ம சிவன் கண் நாட்டில் எப்படி ஒயர் சொருகுவோம், ஒன்று லெஃப்டில், அடுத்தது ரைட்டில், அந்த மாதிரி இந்த ஒயரை மேல் பக்கமாக சொருகிட்டு வரணும். சரிங்களா? மேல் பக்கமாக நம்ம சொருகிட்டு வரணும் எல்லா ஒயரையும். இன்னும் ஒரு நாலு வருஷம் போட்டதுக்கப்புறம் இந்த ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு நாலு வருஷம் போட்டதுக்கப்புறம் இந்த ஒயர் எல்லாத்தையும் நீங்கள் மேல் பக்கமாக சொருகிட்டு வந்துடணும். சொருகிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். இந்த ஒயர் வந்து ஒரு எட்டு நாட்டு கிட்ட வரும் நம்ம மேலே சொருகும் பொழுது. இப்படி ஆப்போசிட் டைரெக்ஷனில் சொருகும் பொழுது நமக்கு ஒரு எட்டு வரிசைக்கு இந்த ஒயரை வந்து லாக் சொருகி வச்சிட்டோன்னா சரிங்களா? இந்த மாதிரி தான் போடணும். இது எல்லாத்தையும் நான் அடுத்த லைவில் நைட்டு வரேன். நைட்டு ஒன்பதரை மணிக்கு மேலே நான் லைவில் வரேன். எல்லோரும் லைவில் வந்து ஜாயின் ஆகிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நான் வந்து இதை கட் பண்ணிவிட்டு எப்படி இதை இன்டர்லாக் பண்ணி நெக்ஸ்ட்டு பின்னுறோங்கிறத நான் லைவில் காமிக்கிறேன். இந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் லைவில் வந்துடுறேன். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறேன். இந்த பேட்டர்ன் எப்படி நமக்கு வந்ததுங்கிறது தான் இந்த கிளாஸில் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இதை எப்படி நம்ம இன்டர்லாக் பண்ணி சொருகிறோம், இதை எப்படி நம்ம கட் பண்ணி விடுறோம் அப்படின்றத அடுத்த லைவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். ஃபிஃப்டீன் டூ பேர் வந்து கரண்ட்டில் இருக்கீங்க. Thank you for வாட்சிங். பாய்.